அதாவது ஒரு இயக்குனருக்கு முதல் படம் முதல் படம் கிடையாது, இரண்டாவது படம் தான் முதல் படம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா முதல் படம் பார்த்தீங்கன்னா அவருடைய அயராத உழைப்பு, இடைவிடாத முயற்சி, இதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வாய்ப்பு கிடைச்சி அந்த படத்தை ஜெயிச்சு காட்டிடுவார். ஆனால் இரண்டாவது படத்தில் தான் அவருக்கான அந்த புகழ் வெளிச்சம், மக்களோட அங்கீகாரம், செல்வாக்கு, சம்பளம் இது எல்லாமே பல மடங்கு உயர்ந்திருக்கும். ஸோ ரெண்டாவது படத்தில் அவர் எவ்வளவு சின்சியராக பண்ணுறாரோ அதை பொறுத்து தான் அவர் திரையுலகத்தில் நீடிக்க போகிறாரா இல்லை அந்த ஒன் ஃபிலிம் ஒண்டர் அப்படின்னு சொல்கிறத விட அப்படியே அதற்கு உதாரணமாக காணாமல் போயிடுவாரா அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம cibi chakravarthy sivakarthikeyan வச்சு டான் அப்படிங்கிற வெற்றி படத்தை கொடுத்தவர். அந்த படம் ரிலீஸ் ஆகி இப்போ வந்து மூணு வருஷம் ஆக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதம் ரிலீஸ் ஆச்சு அந்த படம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சம்மரே வரப்போகுது. இன்னும் அவருடைய அடுத்த படம் என்ன அப்படிங்கிற அந்த கேள்வி கொடுத்துட்டே இருந்துச்சு. அதற்கு காரணம் ஏகப்பட்ட குழப்பங்கள். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியை வச்சு அவர் படம் பண்ண போறாருன்னு சொல்லி லைக்கால கமிட் ஆனார். ரஜினிக்கு அவர் சொன்ன ஒன்லைனும் ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனால் ரஜினி சைட்லேருந்து சில கதை மாற்றங்கள் சொல்லப்படுறதா சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம சிபி சக்கரவர்த்தியை கொஞ்சம் சொதப்பிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ அதுலேருந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வெளியே வந்துட்டாரு. அதுக்கப்புறம் தெலுங்கு போனார், அல்லு அர்ஜுன் வச்சு படம் பண்ணுறதா சொன்னாங்க. அப்புறம் நானி வச்சு படம் பண்ணுறதா சொன்னாங்க. கடைசியாக இல்லை இல்லை sivakarthikeyan வச்சு இயக்கிடுவோம்பா நம்ம ஹீரோ அப்படின்னு வந்தார். ஆனால் sivakarthikeyan கமிட்மெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தலை சுத்த வைக்குது. அதனால் ரொம்பவே நொந்து போயிருந்தார். இப்போ ஒரு ப்ராஜெக்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. என்ன, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆந்திராலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ வச்சு படம் பண்ணுறதா இருந்தார். நம்ம நானி தான். அவரை வச்சு பல மாதங்கள் அந்த ப்ராஜெக்ட் போச்சு. இப்போ மீண்டும் அந்த ப்ராஜெக்டை தான் கையில் எடுக்க போகிறார் நம்ம cibi chakravarthy. இப்போ நானி பார்த்தீங்கன்னா ஹிட் த்ரீ அப்படிங்கிற படத்தில் வந்து நடித்து முடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நடிக்க போகிறாரு நம்ம சிபி சக்கரவர்த்தியோட டைரக்ஷனில். இந்த படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு பார்த்தீங்களா மிகப்பெரிய கம்பெனி, நம்ம குட் பேட் அக்லி கூட அவங்க தான் தயாரிக்கிறாங்க. அவங்க தான் இந்த படத்தையும் தயாரிக்கிறாங்க. ஸோ மிகப்பெரிய ஹிட்டு படமாக இந்த படம் இருக்கும். அதற்கு காரணம் இப்படி ஒரு காம்பினேஷன் அப்படிங்கிறாங்க. ஸோ சிபி சக்கரவர்த்தியோட அடுத்த படத்தை பற்றி நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.